ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். கைமா போட்ட கஞ்சி. ரம்ஜான் நெருங்கிருச்சு, எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக நோன்பு கஞ்சி வந்து செய்வோம். இந்த நோன்பு கஞ்சி இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பள்ளிவாசல் கஞ்சி மாதிரியே இருந்துச்சு. இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இதற்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் ஒரு நல்லா வந்து சன்னமாக ஸ்லைசரில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இதுலேயே பட்டை ரெண்டு, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். தாளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் பொழுது கஞ்சி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இதுலேயே ஒரு மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் வதங்கும் பொழுதே வதக்கி விட்டுக்குங்க. கைமா போட்டு செஞ்சிருந்தேன் இந்த கஞ்சி. இப்போ இதில் வந்து ஒரே ஒரு தக்காளி மட்டும் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி ரொம்ப அதிகமாகலாம் போட தேவையில்லை இந்த கஞ்சிக்கு. நோன்பு வந்துருச்சுனாலே இந்த கஞ்சி இல்லாமல் எப்படி நம்ம நோன்பு திறப்போம்? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கஞ்சியோடு நோன்பு திறந்து பாருங்கள். இப்போ தக்காளி நல்லா அரிஞ்சு போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம டெய்லியும் ஒரு சின்ன கிளாஸில் ஒரு டம்ளர் போட்டோம்னாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கம்மியாக தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதுக்கு ரொம்ப அதிகமாகலாம் இஞ்சி பூண்டு போடக்கூடாது. இப்போ அதுலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு நூறு கிராம் அளவுக்கு கைமா இருக்கும். நூறு கிராம் அளவுக்கு கைமா வந்து நல்லா போட்டதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கைமா போட்டு செய்யும் பொழுது கஞ்சியோட டேஸ்ட்டே தனி, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கைமா போடாமலும் செய்யலாம். நான் வரப்போகிற வீடியோஸில் அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸ் கஞ்சியும் அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் வீட்லேயே தான் எப்போவுமே கஞ்சி செஞ்சுக்குவோம். எப்போவுமே நாங்கள் வெளியில் வாங்கவே மாட்டோம். இப்போ இதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா தூள் நான் அரைச்சி வச்சிருந்ததை நான் ஆட் பண்ணுறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் புதினாத்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வதங்கும் பொழுது வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்குறது தான் நமக்கு முக்கியம். எல்லாத்தையுமே அவசர அவசரமாக போட்டுறக்கூடாது. நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு பொருளாக நம்ம போடணும். இதில் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து வெந்தயம் போட மறந்துட்டேன். இப்போ அதனால் இந்த ஸ்டேஜில் நான் போடுறேன். வெங்காயம் போடும்பொழுது, பட்டை ஏலக்காய் போடும்பொழுது அதில் ஒரு அஞ்சாறு வெந்தயத்தை போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் போட்டுறாதீங்க. இப்போ போட்டதும் நல்லா வந்து வதக்குங்க. இப்போ இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். மிளகாத்தூள்லாம் கஞ்சிக்கு போடவே தேவையில்லை. நம்ம மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம்ல, அதுவே போதும். ஒரு சிலர்லாம் மிளகாத்தூள் போடுவாங்க. மிளகாத்தூள்லாம் போட்டால் ரொம்ப சிகப்பு கலராக இருக்கும், டார்க் கலராக. கஞ்சி வந்து நமக்கு வெள்ளையாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஜீரக சம்பா குருணை தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு கப்பு நான் எடுத்துருக்கிறேன். இது ரெண்டு கப்பு சேர்த்து ஒரு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். ரெண்டு கப்பு குருணை அரிசிக்கு ஒரு கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு போடணும். இதுதான் நமக்கு கரெக்டான அளவு.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சோண்டு சோம்புத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சோம்புத்தூள் கண்டிப்பாக போடணும். சோம்புத்தூள் போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு குக்கரை வந்து மூடி வச்சிடலாம். குக்கர் மூடி வச்சது ஒரு விசில் விட்டதும் ஒரு சிம்மில் ஒரு ரெண்டு விசில் விட்டுருங்க. நல்லா நமக்கு குழைய வேகணும். அப்போ தான் நமக்கு சரியான பதமாக இருக்கும். சூப்பரான நோன்பு கஞ்சி ரெடி. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் நோன்பு கஞ்சி. ரம்ஜான் நெருங்கிருச்சு. இந்த இந்த மெத்தடில் எல்லோரும் ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வந்து செய்வாங்க. இது எங்கள் ஊர் ஸ்டைலு, நான் இந்த மாதிரி தான் செய்வேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.